CN Tamil இலக்கியம் இனியது, இதயத்தை தொடுவது.
CN Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். திருக்குறள் இன்பத்துப்பால் இன்று ஒரு துளி துளி நூற்றி அறுபத்தி மூன்று. இருந்துள்ளி என் பரிதல் நெஞ்சே பரிந்துள்ளல் பைதல் நோய் செய்தார்கண் இல். எண் ஆயிரத்தி இருநூற்றி நாற்பத்தி மூன்று. உரை: நெஞ்சே, நீ என்னுள்ளிருந்து அவரை நினைத்து வருந்துவது ஏன்? இத்துன்ப நோயை உண்டாக்கியவரிடம் நம்மை நினைத்து வருந்தும் தன்மை இல்லையே. எனது கவியாக்கம்: உள்ளிருக்கும் என் நெஞ்சே நீ கொள்ளுவதேன் கவலை? துன்பத்தை தந்தவர்க்கு கிஞ்சித்தும் நெஞ்சினிலே இரக்கமில்லையே, இங்கே உறக்கமில்லையே. கவியாக்கம் சி. பவனந்தியார். செவிமடுத்த CN Tamil நேயர்களுக்கு நன்றி, வணக்கம்.
தமிழ் இலக்கியம் வான் முட்டும், அதை கேட்டு ரசித்தால் மனதில் தேன் சொட்டும். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.